பாலுவும் வேலுவும் நண்பர்கள். இருவரும் பிரிட்டிஷ் இந்திய விமானப்படையில் பணியாற்றுகிறார்கள். அது இரண்டாம் உலகப் போர் காலகட்டம். அப்போது அண்டை நாடுகளுடன் நடக்கும் யுத்தத்தில் வேலுவுக்கு பலத்த காயம் ஏற்படுகிறது. அவரை தூக்கிக் கொண்டு அஸ்ஸாம் அருகே உள்ள கிராமம் ஒன்றுக்கு வந்து ஒரு வீட்டில் அடைக்கலமாகிறார் பாலு. அங்கே மொழி தெரியாமல் போனாலும் அந்த வீட்டில் உள்ள இந்திரோமாவும் அவரின் அப்பாவும் அவர்களுக்கு உதவிகள் செய்கிறார்கள். அப்போது இந்தோமா என்றும் இந்திரோமா என்றும் அழைக்கப்படுகிற அந்த பெண்ணுக்கும் வேலுவுக்கும் இடையே பூக்கிறது காதல். இந்த நிலையில் ஜப்பானிய வீரர்கள் அங்கே தேடிக்கொண்டு வருகிறார்கள். சிகிச்சையில் இருக்கும் தன் நண்பனை காப்பதற்காக வந்தவர்களை திசை திருப்பும் நோக்கத்தில் பாலு அவர்களுக்கு தெரிவது போல் ஓடுகிறார். காலில் சுடப்படுகிறார். அவரை கைது செய்து அழைத்துச் செல்கிறார்கள் ஜப்பானிய போலீசார். வேலுவுக்கும் இந்திரோமாவுக்கும் அவர்கள் வழக்கப்படி திருமணம் நடக்கிறது. தமிழைக் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்கிறார். அப்போது பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தினர் வேலுவை தேடி வருகின்றனர். அவரும் இப்போது செல்கிறேன், பிறகு உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லிச் செல்கிறார். மாதங்கள் ஓடுகின்றன. வேலு வரவில்லை. போரில் இந்த கிராமம் குண்டு வைத்து தகர்க்கப்படுகிறது. இந்திரோமாவுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. ஆனால் இந்த விபத்தில் பார்வையை இழக்கிறாள் இந்திரோமா. அந்த கிராமத்தை விட்டு எங்கோ சென்று விடுகிறார்கள். இப்போது வேலு வந்து பார்க்கிறான். அந்த குடிசையே தரைமட்டமாகி கிடக்கிறது. பிறகு தன் தாய்மாமாவிடம் சென்னைக்கு வந்து சேருகிறான். 5-6 வருடங்களுக்குப் பிறகு கோர்ட்டில் நிரபராதி என விடுவிக்கப்படுகிறார் பாலு. சென்னை செல்வதற்காக அகதி முகாமிற்கு வருபவர் அங்கே தமிழ் பேசுகிற சிறுவனை பார்க்கிறார். அப்போது உன் தாத்தா இறந்துட்டாங்கடா என்று அந்த பையனுக்கு யாரோ செய்தி சொல்ல அந்த பையனுடன் பாலுவும் சென்று பார்க்கிறார். அங்கே பார்வையற்ற நிலையில் இந்திரோமா. அவருடைய மகன்தான் அந்தச் சிறுவன். அப்பாவை இழந்து ஆதரவின்றி இருக்கும் இந்திரோமாவையும் அவளின் மகனையும் அழைத்துக் கொண்டு சென்னைக்கு வருகிறார் பாலு. மேலும் நண்பன் வேலுவுக்கும் இந்திரோமாவுக்கும் பிறந்த மகனே இவன் என்பதும் தெரிய வருகிறது. அப்பாவின் நண்பனான பாலுவை அந்தச் சிறுவன் அப்பா என்றே அழைக்கிறான். சென்னைக்கு வருகிறார்கள். தங்கவேலு வாடகைக்கு வீடு தருகிறார். என் முதலாளிக்கு மிலிட்டரிக்காரங்கன்னா தனி மரியாதை உண்டு. அவர்கிட்ட உங்களுக்கு வேலை கேட்டு பாக்கறேன் என்கிறார் தங்கவேலு. அதன்படி சிவாஜியை தான் வேலை பார்க்கும் கம்பெனிக்கு அழைத்துச் செல்கிறார். அந்த கம்பெனியின் முதலாளி வேறு யாருமல்ல, ஜெமினிதான். அவரை பார்த்துவிட்ட சந்தோஷத்தில் சாவித்திரியிடம் விவரம் சொல்லிவிட்டு ஜெமினியின் வீட்டுக்குச் செல்கிறார் சிவாஜி. அங்கே வேலு தன் மனைவி செளகார் ஜானகியையும் மகன் மற்றும் செளகாரின் சகோதரி சரோஜாதேவியையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதிர்ந்து போகிற சிவாஜி ஜெமினியின் மீது கோபமாகிறார். ஒரு கட்டத்தில் பார்வையற்ற நிலையில் இருக்கும் சாவித்திரியையும் மகன் குறித்துச் சொல்லுகிறார். இந்த நிலையில் செளகார் ஜானகி தங்கை சரோஜாதேவிக்கும் சிவாஜிக்கும் காதல் உண்டாகிறது. அதே நேரம் சிவாஜியை பார்த்ததில் இருந்துதான் தன் கணவர் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறார் என்பதாலும் பார்வையற்ற பெண்ணுடன் சிவாஜி குடும்பம் நடத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு ஒரு பையன் உண்டு என்றும் செளகார் ஜானகி சொல்ல சரோஜாதேவி நேரடியாகச் சென்று பார்க்கிறார். இந்த நிலையில் சொத்தில் சரிபாதியே சிவாஜியின் பேருக்கு ஜெமினி எழுதிய விவகாரமும் கிளம்பி பிரச்சனையை மேலும் பூதாகரமாக்குகிறது. காதலும் வேண்டாம், இந்த ஊரும் வேண்டாம் என்கிற முடிவுடன் ஜெமினியின் வீட்டுக்குச் செல்கிறார் சிவாஜி. அங்கே காரசாரமான விவாதம். மகன் துணையுடன் அங்கே சாவித்திரி வருகிறார். பார்வையற்ற சாவித்திரி எல்லா உண்மைகளையும் சொல்லி பாலு அண்ணா தியாகமே உருவானவர் என்று சொல்ல வெடித்து கதறுகிற ஜெமினி கணேசன் உண்மைகளையெல்லாம் எல்லோரிடமும் சொல்லுகிறார். செளகார் ஜானகி மயங்கி விழுகிறார். என்னுடைய கண்களை இவங்களுக்கு கொடுங்க, இவங்களோட சேர்ந்து வாழுங்க என்று சொல்லிவிட்டு இறக்கிறார் செளகார் ஜானகி. மேலும் சிவாஜியையும் சரோஜாதேவியையும் சேர்த்து வைக்கிறார் என்பதுடன் படம் நிறைவுறுகிறது.